நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபத்தி மூணு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து karunya plus மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதை நோட் பண்ணிக்கிறோம். இதில் எப்படி கெஸ்ஸிங் எடுக்கலாம், அதாவது டிப்ஸ் மெத்தட், நம்ம ஒரு சிம்பிளான டிப்ஸ் மெத்தட் யூஸ் பண்ண போகிறோம். karunya plus ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது ட்ரா தான் பார்க்க போகிறோம். அதாவது கடைசியாக நடந்த ஒரு பத்து இல்லை பன்னெண்டு ட்ராவோட வின்னிங் நம்பரை பூரா எழுதிக்கிறோம், சரிங்களா? karunya plus மட்டும், சரிங்களா? இதில் ஒரு சிம்பிளான ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது இதில் ஒன்றுமே இல்லைங்க, பாருங்கள். அதாவது ஜீரோ ஐம்பத்தி ஏழு, ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது இந்த மாதிரி எல்லா நம்பரையும் எழுதிக்கிறோம். இதில் ரொம்ப சின்ன நம்பர், அதாவது ரொம்ப சின்ன நம்பர்னால் நம்ம ஜீரோவை எடுத்துக்கக்கூடாது. அதுக்கு பொதுவாக இந்த ஜீரோவை விட்டுட்டு மற்ற நம்பரை நம்ம நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஜீரோ ஐம்பத்தி ஏழு, இதில் சின்ன நம்பர் எது? அஞ்சாம் நம்பர். இது அஞ்சாம் நம்பர் பெருக்கல் பண்ணணும்னா ஒரு சிம்பிளான மெத்தட் கிடைக்கும் பாருங்கள். ஜீரோ ஐம்பத்தி ஏழு பெருக்கல் அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா என்ன கிடைக்குது? இரநூத்தி எண்பத்தஞ்சு கிடைக்குது. இதை அப்படியே நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் ஒரு அருமையான ரிசல்ட் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஜீரோ ஐம்பத்தொம்பது அஞ்சாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தொம்பது, இதில் சின்ன நம்பர் எது? அஞ்சாம் நம்பர் அப்படின்னு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் அஞ்சு, சரிங்களா? அடுத்தது இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, இதில் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பாருங்கள் அப்படியே ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். எட்நூற்றி இருபத்தொம்பது ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தொம்பது, இதில் சின்ன நம்பர் எது? ரெண்டாம் நம்பர், சரிங்களா? ரெண்டாம் நம்பர் பெருக்கிறோம், சரிங்களா? அதாவது எட்நூற்றி இருபத்தொம்பது பெருக்கல் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? பெருக்கணும்னா நூற்றி அறுபத்தஞ்சு எட்டு, இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். அதாவது நூற்றி அறுபத்தி அஞ்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்து இதில் வந்துடுது பாருங்கள். ஆறாம் நம்பர் அஞ்சாம் நம்பர், அதாவது அறுநூற்றி ஐம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் அறுநூற்றி ஐம்பது, இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ விட்டுட்டு இதில் சின்ன நம்பர் எது? அஞ்சாம் நம்பர், அதாவது அறுநூற்றம்பது பெருக்கல் அஞ்சாம் நம்பர் கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றம்பது பெருக்கல் அஞ்சாம் நம்பர் கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தஞ்சு ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி பதினாறு, இதில் ஒன்றாம் நம்பர் தான் சின்ன நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினாறு பெருக்கல் ஒன்று, சரிங்களா? கால்குலேட் பண்ணோம்னா என்ன வருது? எழுநூற்றி பதினாறு. இதில் எழுநூற்றி பதினாறு அப்படியே நோட் பண்ணிக்கிறோம். இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் வந்துடுது பாருங்கள், எட்நூற்றி எழுபத்தொம்பது. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்குங்களா? அடுத்தது எட்நூற்றி எழுபத்தொம்பது, இதில் சின்ன நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், சரிங்களா? அடுத்தது எட்நூற்றி எழுபத்தொம்பது பெருக்கல் ஏழு, சரிங்களா? இதில் பண்ணோம்னா அறுநூற்றி பாஞ்சு மூணு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது அறுநூற்றி பதினஞ்சு, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் வந்துடுது பாருங்கள். அதாவது நானூற்றி எழுபத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் சி போர்டில் அப்படியே வந்துடுது பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு, இது சின்ன நம்பர் எது? அஞ்சாம் நம்பர். சரிங்களா? அதாவது நானூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கள் அஞ்சாம் நம்பர். சின்ன நம்பர் போட்டிங்கன்னா நூற்றி இரநூத்தி முப்பத்தேழு அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இதில் இரநூத்தி முப்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் வந்துடுது பாருங்கள். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஏழாம் நம்பர் சி போர்டில் வந்துடுது. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கள் இதில் சின்ன நம்பர் அதாவது ஏழாம் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கள் ஏழாம் நம்பர் கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூறு ஒன்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் வந்துடுது பாருங்கள். நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அடுத்து நூற்றி அறுபது. இதில் சின்ன நம்பர் எது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர். நம்ம ஜீரோவை எடுத்துக்கூடாது. ஒன்றாம் நம்பர் எடுத்துட்டோம்னா நூற்றி அறுபது பெருக்கள் ஒன்று ஒன்று கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது. அப்படியே நீங்கள் நோட் பண்ணிக்கிறோம் நூற்றி அறுபது. சரிங்களா? இதில் ஆறு ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் வந்துடுது பாருங்கள் இரநூத்தி ஆறு. இதில் ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அதில் ரெண்டு நம்பர் வந்துடுது பார்த்தீங்களா இரநூத்தி ஆறு. இதில் சின்ன நம்பர் எது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். நம்ம ஜீரோ எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அடுத்தது இரநூத்தி ஆறு பெருக்கள் ரெண்டு. இதை கால்குலேட் பண்ணோம்னா என்ன வருது? நானூற்றி பன்னெண்டு. சரிங்களா? இதில் ரெண்டாம் நம்பர் அப்படியே இது நானூற்றி பன்னெண்டு அப்படியே நோட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? நானூற்றி பன்னெண்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கடைசி நம்பரில் அதாவது எழுநூற்றி பன்னெண்டு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் ரெண்டாம் நம்பர் அதாவது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கள் ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு நாலு. இதில் நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் வந்துருக்கு பாருங்கள் ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் சின்ன நம்பர் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். சரிங்களா? ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கள் நாலு. சரிங்களா? இதில் இரநூத்தி முப்பத்தி மூணு ஆறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி மூணு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. ஏன்னா நம்ம இந்த மெத்தட் யூஸ் பண்ணும்போது ஏகப்பட்ட டபுள்ஸில் மேட்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் ரெண்டு ஒன்பது மேட்ச் ஆயிருச்சு, ஆறு அஞ்சு மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு ஜீரோ மேட்ச் ஆயிருக்கு, ஜீரோ ஆறு மேட்ச் ஆயிருக்கு, அடுத்து அஞ்சு நாலு மேட்ச் ஆயிருக்கு. இதில் ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. அதனால் இந்த டிப்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணியிருந்தோம். முயற்சி செஞ்சு பாருங்கள், வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது இருபதாம் தேதி எப்படி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றா நம்பர் எப்படி இருபத்தேழு நாள் ஆச்சு, மூணு ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சுன்னு மாதம் பதினாலு ஆயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு இருபத்தெட்டு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து தொண்ணூத்தஞ்சு நாள் ஆச்சு.
ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா நூறு நாள் ஆயிரும். அடுத்து மூணாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. நாலாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு பத்து நாள் ஆச்சு. அஞ்சு ஆச்சு மாதம் பதினாறு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போர்டு அஞ்சு ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு பதினாலு ஆச்சு, நூறு நாள் ஆச்சு மாதம் பதினாலு. ஆறாம் நம்பர் சி போர்டு இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி பி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ வந்து பதினாலு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி வந்து நாலு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். சரிங்களா? இன்றைக்கான ரிசல்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா, அதாவது ஏ போர்டில் மூணாம் நம்பர், ஏன்னா தொண்ணூத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா அஞ்சு ஆச்சுன்னா நூறு நாளே ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஜீரோ, இந்த நாலு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர். சரிங்களா? முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நண்பா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்னியா ப்ளஸை மட்டும் தனியாக பிரித்து எழுதி இதில் ஒரு சின்ன டிப்ஸ் மெத்தேடு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இல்லைன்னா அதாவது மாதத்தில் இருக்கிற மொத்த மொத்த நம்பரையும் எழுதி இதில் பெருக்கல் முறையை நம்ம கண்டுபிடிச்சி போட்டிருந்தோம். சரிங்களா? இந்த வெத் மீ இந்த மெத்தட் பிடிச்சிருக்கா இல்லை டிப்ஸ் மெத்தட் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸ் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி வைக்கிற பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்க நண்பா. நீங்கள் சொல்கிற பொறுத்து தான் நாம் வீடியோ போட போகிறோம். சரி வாங்க, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்டில் உங்கள் பதிவை பதிவிட்டுருங்க நண்பா.